வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் முக்கிய பிரதோஷங்கள்ல ஒன்னான சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால் தயிர் சந்தனம் தேன் கரும்புச்சாறு இளநீர் பன்னீர் திருநீர் போன்ற பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்துச்சு தொடர்ந்து சந்தன அலங்காரம் செஞ்சு மலர் வில்வ இலைகள் அருகம்புல் நெல்லிக்கனி மாலைகளால அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகளும் நடந்துச்சு அதுல மெய் மறந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோஹரா முழக்கத்தோட தன் மேல இருக்கிற எல்லா தோஷங்களையும் நீக்கிட இறைவா அப்படின்னு வழிபாடு செஞ்சாங்க ஒவ்வொரு மாசமும் மலர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி தினங்கள்ல மாலை நேரத்துல நான்கு முப்பது மணில இருந்து ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படுது அன்னைக்குதான் ஈசன் ஆழகால விஷயத்தை உண்டு அகிலத்தை காத்ததா புராணங்கள்ல சொல்லுது இந்த திரையோதசி திதியானது சனிக்கிழமைகள்ல வந்தா அது சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது மாலை நான்கு மணில இருந்து ஆறு முப்பது மணி வரை உள்ள நேரத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்றாங்க இந்த நேரத்துல சிவாலயத்துக்கு போய் வளம் வந்து ஈசன தரிசிக்கணும் தரிசனம் பாக்குற வரைக்கும் உணவு தவிர்த்து முழு விரதம் இருப்பது சிறப்பு சனி மகா பிரதோஷ நாள்ல இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பண்ண தரும் அப்படிங்கிறது ஆன்மீக நம்பிக்கை சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிக்கும் போது சகல பாகங்களும் விலகி புண்ணியம் சேரும் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும் அன்னைக்கு செய்யற எந்த தானமும் அளவற்ற பலன்களை கொடுக்கும் பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம வெலூர் ஃபோர்ட் சிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க